Aadhi Bharathi சீரியலில் பார்ட் ஒன்க்கான வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதியை தேடி சாரதா அம்மா வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆதி வந்து ஆண்டாளை வெளு வெளுன்னு வெளுத்தெடுக்கிறாங்கன்னே சொல்லலாம் தர்மலிங்கத்துக்காக. செம்ம மாசான எபிசோடு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தர்மலிங்கத்துக்கு தகவல் வந்துடுது, இந்த மாதிரி என்னங்கய்யா அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாருங்கள், தயவு செஞ்சு வீட்டை விட்டு போயிடுங்க, ஏன்னா வந்து உங்கள் மொத்த குடும்பமும் உங்களுக்கு எதிராக வந்து வந்துட்டாங்க, நீங்கள் வந்து மாட்டிக்காதீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இதுக்கப்புறம் வந்து ஆண்ட ஆண்டாள்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தால் நம்ம மாட்டிப்போம், முதல்ல வேலையாக இங்கேருந்து தப்பிச்சு போகணும், என்ன மொத்த பேருக்கு ஒன்று கூட்டிட்டாங்க, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டு வேக வேகமாக கிளம்பி யாருக்கும் தெரியாமல் தப்பிச்சு போயிடுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக ஆண்டாள் வீட்டுக்கு வராங்க. வந்துட்டு தேடி பார்க்குறாங்க. சுற்றி முற்றி பார்த்தா வீட்டில் யாருமே காணோம், என்ன செய்கிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் தர்மலிங்கம் வந்து ராத்திரி ஆண்டாளுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அப்பா என்னப்பா உன்னை காணுமேன்னு நான் வீடு பூரா தேடிக்கிட்டு இருக்கேன், நீ எங்கே போயிட்ட அப்படின்னப்ப, அம்மா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, மொத்த பேரும் வந்து எனக்கு எதிராக வந்து என்னை மாட்டி விடுறதுக்காக காசு கொடுத்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு, உன் அம்மா பாட்டி அதுக்கப்புறமா ஆதி அழகர் எல்லாரும் ஒன்று கூடிட்டாங்க, உன் தங்கச்சி கூட வந்து பவித்ராவும் சேர்ந்து எல்லாரும் வந்து கையெழுத்து போட்டிருக்காங்க எனக்கு எதிராக, நான் தான் எல்லா விஷயமும் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு அதனால் நான் உங்ககிட்ட மாட்டினா சரியாக வராது, நான் இப்போ ஃபோனை ஆஃப் பண்ணிடுறேன், மறுபடியும் உன்கிட்ட பேச மாட்டேன், நான் பத்திரமா இருந்துக்கிறேன் அப்படிங்கிறப்ப, நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா, தப்பு செய்யாதப்ப நீ எதுக்குப்பா பயப்படணும், விடு, உனக்காக நான் இருக்கேன், நான் வந்து உன்னை இந்த பிரச்சனையிலேருந்து விடுவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதியை பார்த்து கோவமாக வந்து கிளம்பி வீட்டுக்கு ஏற்று வீட்டுக்கு போகிறாங்க. போனோன்னே வந்து ஆண்டாள் வந்து பேசுகிறாங்க. அந்த சமயத்தில் தான் இவங்க எல்லாரும் பேசிகிட்டு இருக்கப்ப, அவன் எங்கே தப்பிச்சு போயிட போகிறான்னு லக்ஷ்மி அம்மா சொல்கிறாங்க. நிச்சயமாக நம்மக்கிட்ட மாட்டுவான்ல, அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, ஏம்மா உனக்கு அப்பாவை கூட வந்து இத்தனை வருஷமாக ஒன்றா இருந்திருக்க, உனக்கு கொஞ்சம் கூடவா வந்து நம்பிக்கை இல்லாமல் இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, சும்மா நிறுத்துறியா, அதான் ஒரு தப்பே செய்யலைன்னா அப்போ எதுக்காக பயந்து ஓடி போயிடறான், எனக்கு தெரியும் அந்த ஆளை பற்றி அப்படின்னு வந்து கண்ணா பின்னான்னு பேசுகிறாங்க. உடனே வந்து இம்மா இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்றப்ப, எது தப்புன்னு எனக்கு தெரியும்டி, என் பையனை பற்றி என்னோட உனக்கு நல்லா நிறைய தெரியுமா அப்படின்னா, என் அப்பாலாம் அப்படிப்பட்டவன் கிடையாது, எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு சொன்னோன்னா ஆதி செம கோவம் வந்துடுது. மொதல் முறையாக ஆண்டாள் கிட்ட வந்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நானும் போனால் போது ஒருத்தர் இருந்து பேசக்கூடாதுன்னு பார்த்தா அவன் பண்ணுறது எல்லாத்தையும் பண்ணிவிட்டு என் குடும்பத்தை வந்து இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துகிறான், நான் வந்து சும்மா இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா என்ன, உங்களை என்னையும் இது வந்து சேர்த்து வச்சு ஊர் ஃபுல்லாக வந்து பொய் சொல்லி வந்து அசிங்கப்படுத்துகிறவன் தானே, அவனெல்லாம் ஒரு ஆளுன்னு நினச்சி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஆண்டாள் முன்னாடி வந்து பேசினோடனே ஆண்டாள் எதுவும் பேச முடியாமல் நிற்கிறேன். அது ஏதோ ஒரு சின்ன விஷயம் ஏதோ தெரியாமல் பேசிட்டாங்க, சும்மா அந்த ஆளை எப்படி தான் நீங்கள் நம்புறீங்கன்னு எனக்கு சுத்தமாக புரியல அப்படின்னு சொல்லி ஆதி வந்து சத்தம் போட்டு பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, பாரதி இந்த மாதிரி தான் வந்து சொல்லிட்டு இருந்தான், ஆனால் இப்போ வந்து அவள் புரிஞ்சுக்கிட்டா. அதே மாதிரி ஒரு நாள் வந்து பாரதி சொல்கிறாங்க, நீ வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சுட்டா நீயும் எங்கள் பக்கம் தான் நிற்ப அப்படின்றப்ப, ஒரு காலம் நிற்க மாட்டேன், என் அப்பாவை பற்றி எனக்கு நல்லா தெரியும், என்ன பேச்சு பேசுகிறீங்க, சும்மா வந்து பேசுனதையே இவகிட்ட பேசிக்கிட்டு இருப்பா அப்படின்னு பவித்ரா வந்து சொல்கிறாங்க. அதனால் இவகிட்ட பேசுகிறதே வேஸ்ட்டு அப்படின்னு சொன்னோடனே அந்த பக்கம் அழகர் வந்துடுறாங்க. வந்தோடனே அவரும் அவர் பங்கு என்ன, நீயும் வந்து சேர்ந்து எங்கள் அப்பாவை வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னா, ஆமாம் நாங்கள் எல்லோரும் வந்து காசு கொடுத்துட்டா அப்படியே வந்து இவர் வந்து உடனே எல்லாம் வந்து நடந்துரும் பாரு, யா எது சரியோ எது உண்மையோ எது நியாயமோ அந்த பக்கம்தான் இந்த அழகர் எப்போதும் இருப்பான். ஆனால் உங்கள் அப்பாவை வந்து நீ நம்பி நம்பியே ஏமாந்து போயிட்டுருக்க, ஒரு நாள் ஒரு நாள் உனக்கு உண்மை தெரியும், அன்னைக்கு நீ வந்து என்ன பேசுகிறேங்கிறத நான் பார்க்கறதுக்காக ஆர்வமாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அழகர் வந்து சொல்கிறோன்னே இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா அந்த செகண்டு பார்த்தா ஆதி செம கோவத்தில் இருக்கிறப்ப வந்து அழகர் வந்து சொல்கிறாங்க, ஏய் ஏன்டா வந்து கொஞ்ச நேரம் நிதானமாக இரு அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ நான் என்ன பண்ண சொல்கிறேன், எனக்கு வந்து எவ்வளோ கடுப்பாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்கிறப்ப, டே ஆண்டாள் வந்து நம்ப மாட்டேங்கிறான்னா அது வந்து அவள் அப்பா சரி பாரதி புரிஞ்சுக்கலல்ல இத்தனை நாள், அதே மாதிரி அவங்களாவது கொஞ்சமாவது யோசிக்க தெரிஞ்சிச்சு, உடனே ஒரு விஷயம் தப்புன்னு தெரிஞ்சோடனே தன்னை மாற்றிக்கிட்டாங்க. ஆனால் இந்த ஆண்டாள்லாம் அப்படி கிடையாதுடா, எப்போவுமே வந்து ஒரு புடிவு முடிவு எடுத்துட்டா அதை எந்த காலத்துலேயும் மாற்றிக்க மாட்டா. அதுவும் குறிப்பாக அவங்க அப்பா விஷயத்தில் அவர் தப்பே செஞ்சுருந்தாலும் அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவா தவிர நான் உண்மையெல்லாம் வந்து அவள் கண்ணை மறைச்சிரும்டா பாசம் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி விடு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் சாரதாமா வந்து லெட்டரில் வந்து எழுதுகிறாங்க இந்த மாதிரி, அது இதுவே வந்து நான் உன்னை எப்படி பார்க்க போகிறேன்னு எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சின்ன வயசு பார்த்து பார்த்து நான் வந்து உன் கூட வந்து கடைசி வரைக்கும் சந்தோஷமாக வாழணும்னு நினச்சேன். ஆனால் உன் பொண்டாட்டி உன் பசங்க கூட வந்து என்னால் வந்து இவ்வளோ கிட்டக்க கூட இருந்தும் என்னால் எதுவுமே பேச முடியாத அளவுக்கு வருத்தமாக இருக்குது ஆதி அப்படின்னு சொல்லிட்டு லெட்டரில் எழுதி வச்சுட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அந்த சமயத்தில் பார்த்தா ஆதி வந்து அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. பா கரெக்டாக வந்து பாரதி வீட்டுக்கு கிளம்பி வராங்க. இங்கே சாரதாமா வந்துட்டு, ஆதி என்னப்பா அசந்து தூங்கிட்டு இருக்கேன், எந்திரிப்பா, அம்மா வந்திருக்கேன்ல எந்திரி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதை பார்த்து அசந்து ஆதி வந்து தூங்கிட்டு இருக்காங்க. மனசு அப்போ தான் நிம்மதியாக லேசாக எல்லாம் இருக்கிற பிரச்சனை மறந்து, ஆதி என்னப்பா நானும் அம்மா வந்து கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், நீ மாட்டுக்கு வந்து இப்படி தூங்கிக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம், நீ முதல்ல எந்திரி அப்படின்னு சொல்லி எழுப்புறாங்க. அதோட எபிசோடு பார்ட் ஒன்று வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.